ராம ராமா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு க்ஷணமும் பகவானால் கண்காணிக்கப்பட்டுண்டே வரான். நாம் நினைப்போம், நாம் யாருக்கும் தெரியாமல் சில செயல்களை செய்துவிட்டோம், நான் பண்ண இந்த தப்பு யாருக்கும் தெரியாது, நான் மனசால நினச்சது வெளியில் சொன்னால் தான் தெரியும், இப்படி நான் மனசில் நினச்சது யாருக்கும் தெரியாது இப்படின்னு பல சூழ்நிலையில் நாம் பல விஷயங்களை செய்துவிட்டு, சரீரத்தாலையும் அல்லது மனசாலையும் செய்துவிட்டு அது யாருக்கும் தெரியாது, நாம் தப்பிச்சுட்டோம் அப்படின்னு நாம் நினைப்போம். ஆனால் வாஸ்தவிகமாக பார்த்தா அப்படி இல்லை. ஏன் அப்படின்னா பகவான் பதினாலு பேரை நியமிச்சிருக்கான் ஒவ்வொரு க்ஷணமும் எல்லாரையும் கண்காணிக்கிறதுக்கு. ஆதித்யச்சந்திரா வனிலோ நலஷ்ச தியௌர் பூமி ராபஹ ஹிருதயம் யமஷ்ச அஹஷ்ச ராத்ரிஷ்ச உபேச்ச சந்தியே தர்மஷ்ச ஜானாதி நரஸ்ய வித்தம் அப்படின்னு, நரஸ்ய வித்தம் மனுஷனுடைய சொத்து, அதாவது அவன் என்னென்ன செய்திருக்கானோ அதுதான் அவனுடைய சொத்து இல்லையா, அவனுடைய செயல்கள். இதை கவனிக்கிறதுக்கு அவன் பிறந்ததிலிருந்து கவனிக்கிறதுக்கு பதினாலு பேர். யாருன்னார்? ஆதித்ய சந்திரௌ, சூரியன் பகல்ல, ராத்திரியில் சந்திரன், சூரிய சந்திராள். அனிலஹ வாயு பகவான், எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கக்கூடியதான வாயு பகவான் காற்று. அனலஷ்ச, அனலஹா அப்படின்னா அக்னிக்கு பேர், அக்னி பகவான். தியௌஹு ஆகாசம், ஆகாசம் எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கே, அதை நியமிச்சிருக்கான் பகவான் ஆகாசத்தை. ஆகாசாபிமானினி தேவதா. அதே மாதிரி பூமி, நாம் வாழறோமே பூமாதா, பூமாதேவி, அவள் ஒவ்வொரு க்ஷணமும் கவனிச்சுட்டுருக்கா. எல்லாத்துக்கும் பூமிக்கு ஒரு தேவதை உண்டு, ஆகாசத்துக்கு ஒரு தேவதை உண்டு, எல்லாம் சேத்தனம். இந்த தேவதைகள்லாம் தேவதைகள்லாம் பகவானால் நியமிக்கப்பட்டிருக்கா. பூமாதா கவனிச்சுட்டே இருக்காளாம். இது மாதிரி ஹிருதயம் யமஷ்ச அப்படிங்கிறார். பூமி ஆபஹ, அப்பு ஜலம், தீர்த்தம், நதிகள்லாம் இருக்குது, கங்காதி தீர்த்தங்கள்.
குளங்கள்லாம் இருக்குது, ஹரதங்கள் இருக்குது, குட்டை இருக்குது, குளம் இருக்குது, கிணறு ஜலங்கள் இருக்குது, பூமிக்கு அடியில் தீர்த்தம் இருக்குது. நாம் ஜலத்தை உபயோகப்படுத்திகிட்டே இருக்கோம், குடிக்கிற ஜலம் இத்தியாதி ஜலங்கள் எல்லாத்துலேயும் தேவதை இருக்கா. அபிமானி தேவதான்னு சொல்லும் சாஸ்திரம். அந்த தீர்த்த தேவதை அப்தேவதை கவனிச்சுட்டே இருக்கா ஒவ்வொரு க்ஷணமும். ஹிருதயம், ஒவ்வொருவனுடைய மனசாட்சின்னு சொல்கிறோமே, மனசாட்சி அப்படின்னு பேர் அதுக்கு. அதாவது உள்ளூர சைத்தன்யம் இருக்கே, அதுதான் சாட்சி சைத்தன்யம் அப்படின்னு சொல்கிறது. அது நாம் நினைக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணத்தையும் அதுதான் பிரகாசப்படுத்துறது. அதுக்கு எல்லாமே தெரியும் அந்த சாட்சி சைதன்யத்துக்கு. நீ என்ன நினைக்கிற, என்ன யோசிக்கிற, என்ன பண்ணுற எல்லாமே தெரியும். அதை தான் நம்ம மனசாட்சி அப்படின்னு சொல்கிறோம். ஹிருதயம். யமஷ்ச, யமதர்மராஜா நம்மளுக்கு சிக்ஷை கொடுக்கறதுக்கு காத்துன்றிருக்கான் இல்லையா, அந்த யமதர்மராஜா ஒவ்வொரு க்ஷணமும் கவனிச்சுட்டுருக்கார். யமஹ யமஷ்ச அஹஷ்ச. அஹஹா அப்படின்னா பகலுக்கு பேர். அகரபிமானினி தேவதை, பகலுக்குன்னு ஒரு தேவதை. சூரியன் உதிச்சதுலேருந்து சூரியன் அஸ்தமிக்கிற வரைக்கும் ஒரு தேவதை, அந்த தேவதை கவனிக்கிறது. அதே மாதிரி ராத்திரி தேவதை, ராத்திரிஷ்ச, பகலில் ராத்திரியில் ரெண்டு காலத்தில் தான் நம்மளால் தப்பு பண்ண முடியும். இப்போ பகல் தேவதையும் ராத்திரி தேவதையும் ஒரு க்ஷணமும் கவனிச்சுட்டே இருக்குது. இல்லை நான் பகல்லையும் பண்ணலை ராத்திரிலையும் பண்ணலை, நரசிம்மர் மாதிரி, நரசிம்மர் எப்படி ஹிரண்யகசிப்புவை சந்தியா காலத்தில் வதம் பண்ணார். அவன் எனக்கு பகல்லையும் மிருத்யு வரக்கூடாது ராத்திரிலையும் மிருத்யு வரக்கூடாதுன்னு வர வரணை வாங்கினான் பிரம்மா கிட்ட. அந்த வரனை பொய் பண்ண முடியாது பகவானால் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணார் அவர், சந்தியா காலத்தில் வச்சுட்டார் அவனுடைய வதத்தை. அந்த மாதிரி நான் சந்தியா காலத்தை சூஸ் பண்ணி காரியங்கள்லாம் பண்ணுறேன், அதை யாரும் கவனிக்க மாட்டான்னா அப்படியும் இல்லை, அப்படியும் முடியாது. உபேச்ச சந்தியே, சந்தியா காலத்துக்குன்னு தேவதை இருக்கா, அந்த தேவதை கவனிக்கிறா ரெண்டு சந்தியிலையும், பிராத சந்தியிலையும் சாயம் சந்தியிலையும். உபேச்ச சந்தியே தர்மஷ்ச, கடைசியாக தர்ம தேவதை காத்துன்ருக்கா. அந்த தேவதை ஒவ்வொரு க்ஷணமும் கவனிச்சுருக்கா. ஆதித்யச்சந்திரௌ அனிலோ நலश्च द्यौर् பூமிராபஹ ஹிருதயம் யமश्च அஹश्च ராத்திரிஷ்ச உபேச்ச சந்தியே தர்மஷ்ச ஜானாதி நரஸ்ய வித்தம். இப்படி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு நினைப்பையும் எண்ணத்தையும் பகவான் ஆள் போட்டு ஒவ்வொரு க்ஷணமும் கவனிச்சுருக்கான் அப்படிங்கிறத நாம் எப்பொழுதும் நினைவில் கொண்டு நல்ல எண்ணங்களையே வரவழைத்து நல்ல செயல்களையே செய்யறதுக்கு பகவான் அனுகிரகிக்கட்டும். ராம் ராம்.